இப்போ கோவில் என்னாச்சுன்னா, இவ்வளோ நாளாக இதை போய் அரசியல் கட்சிகிட்ட கேட்கலாமா வேணாமான்னே யாருக்கும் தெரியாது. இப்போ திராவிட கட்சிகள் இருக்கையில இவங்க வந்து எங்களுக்கு ரோடு சரியில்லை, தண்ணி வரல, இதை மட்டும் சொல்லிட்டு நிறுத்துவாங்க. ஆனால் இப்போ பிஜேபி உள்ளே போக ஆரம்பித்தோன்னே எல்லாம் கோவிலையும் சேர்த்து சேர்த்து சொல்கிறாங்க. யார் கன்சர்ன்டாக இருப்பாங்க அந்த மக்களுக்கு, இந்த சனாதன விஷயமா இருக்கட்டும், இல்லை ஆன்மீக விஷயமா இருக்கட்டும். ஏன்னா இப்போ யாருமே இங்கே இல்லைங்க. தலைவர்கள்லாம் எல்லாம் அப்ராடில் இருக்காங்க. அவங்களோடது எல்லாம் வந்து ஊட்டி, கொடைக்கானல், இல்லை லண்டன், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சுற்றுலாவில் இருக்காங்க திமுகவோட தலைவர்கள் எல்லாம். ஏன்னா இங்கே பேசுறதுக்கு ஒன்றும் கண்டென்ட் கிடையாது. அப்போ ஏதாவது பழைய இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்க வேண்டியது, அதை சுற்றி சுற்றி எதையாவது ஒரு நாலு நேரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாங்களே ஒழிய, அதாவது பாருங்களேன், மறுப்பு சொல்கிற அளவுக்கு இவங்க அதை ஓட்டியிருக்காங்கன்னா ரெண்டு நாளாக பார்த்துங்க. திராவிட கட்சிகள் இதை எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு விட்டுருவாங்க. ஆனால் இப்போ நம்ம கேட்குறோன்னொன்னே இதுக்கு இவ்வளோ ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கு இன்றைக்கி மக்களே முன் வந்து எதிர்ப்பு சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் முக்கியமான காரணம். ஓவரால் விஷயம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு என்னென்னா, அதுக்கு போட்ட பட்ஜெட்னு நூறு கோடி ரூபா போட்டதை வந்து பணத்தை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த நூற்றி அஞ்சு ஏக்கரில் இப்போ ஆல்ரெடி என்க்ரோச்மெண்ட்டில் முப்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. அந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் என்க்ரோச்மெண்ட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை போட்டிங்கன்னா மிச்சம் இருக்க எல்லா இடத்தையும் என்க்ரோச் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இவங்களுக்கு உறுத்துறதே அந்த இடம் தான். அந்த இடத்த எப்படியாவது கபலீகரம் பண்ணும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் வந்து கோவில பிரச்சாரம் பண்ணும்போது கோவில் சம்பந்தமா நிறைய மக்கள் தங்களோட கருத்துக்களை வந்து வச்சிருந்தாங்க. அதாவது கோவில் வந்து பூஜை சரியாக நடக்கிறது இல்லை, பெருசா மேம்பாட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அதை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்திருந்தாரு, நான் எம்பி ஆனா அப்படின்னு. ஸோ அறநிலையத்துறை கையில இருக்க ஒரு இதுல வந்து அண்ணாமலை அவர்கள் செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது அது எந்த மாதிரியா அது வந்து ஏற்புடையதா இருக்கு சார்?
கோவில்கள் வந்து அறநிலையத்துறையிட்டையும் இருக்குது, ப்ரைவேட்டாக இருக்க கோவிலும் இருக்குது. அறநிலையத்துறையில் வந்து ஒன்றுமே பண்ணலைங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க. இப்போ அவங்க வந்து எந்த கோயிலையும் ஒழுங்காக பார்க்குறதில்ல, ஒழுங்காக பண்ணுறதில்ல, அது ஒரு சைடு இருக்கட்டும். கிராம கோவில்கள் இருக்குது, இந்த பட்டியலின மக்கள் வாழ்கிற இடத்துல இருக்குது. அந்த இந்த மாதிரி இருக்க கோவில்லாம் வந்து இதை யாருமே கண்டுக்கிறது கிடையாது. அந்த மக்களுக்கு வந்து இப்போ கோவில் என்னாச்சுன்னா, இவ்வளோ நாளாக இதை போய் அரசியல் கட்சிகிட்ட கேட்கலாமா வேணாமான்னே யாருக்கும் தெரியாது. இப்போ திராவிட கட்சிகள் இருக்கையில இவங்க வந்து எங்களுக்கு ரோடு சரியில்லை, தண்ணி வரல, இதை மட்டும் சொல்லிட்டு நிறுத்துவாங்க. ஆனால் இப்போ பிஜேபி உள்ளே போக ஆரம்பித்தோன்னே எல்லாம் கோவிலையும் சேர்த்து சேர்த்து சொல்கிறாங்க. யார் கன்சர்ன்டாக இருப்பாங்க அந்த மக்களுக்கு, இந்த சனாதன விஷயமா இருக்கட்டும், இல்லை ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், இந்த இதையும் நம்ம கேட்கலாம் இவங்கள்ட்ட அப்படின்னு. ஏன்னா அவங்களால அவங்கள்ட்ட எல்லாம் கேட்க முடியாது. திராவிட கட்சிகள்கிட்ட போய் எங்களுக்கு கோயிலை கட்டி கொடுங்க, அவன் தான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க எங்கே கோயிலை பற்றி பேசுவாங்க. அதனால இப்போ வந்து மக்களுக்கு வந்து நமக்கு இந்த கோவில் இப்படி சரியில்லையே, இதை வந்து நம்ம கேட்டால் இவங்க செஞ்சு தருவாங்க அப்படிங்கிறதுல எல்லாரும் வந்து இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக இதை வந்து போகையில் அவங்களோட கோரிக்கையாக சொன்னாங்க. அப்போ இவங்க கொடுத்த வாக்குறுதி வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறேன், அந்த கோயிலை சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நாங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து தலைவர் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அதை பண்ணணுன்னு நாங்கள் வெயிட் பண்ணல. இப்போவே எல்லா கோயிலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ம்.
மொத்தமாக அந்த கான்ஸ்டுவன்சியில் மட்டும், பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில் நூ நூற்றி இருபத்தேழு கோவில்களுக்கு நம்ம அந்த பணிகளை ஆரம்பித்தாச்சு. எல்லா கோவிலுக்கும். ஏன்னா ஒரு கோவிலில் கோபுரம் உடஞ்சிருக்கும், ஒரு கோவிலில் உள்ள கரண்ட் வசதி இருக்காது, லைட் இருக்காது, ஒரு கோவிலில் பூஜை பண்ணுறதுக்கு இருக்காது, ஒரு கோவிலில் கேட் இருக்காது, பாதுகாப்பு இருக்காது, அந்த இருக்க சாமிக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் சரியாக நடக்காம, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவை ஒவ்வொரு ஊர்லேயும். ஸோ இப்போ அதுக்கான வேலைகளை இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போவே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
நீங்கள் வந்து அவங்க வந்து பண்ணணும்லாம் கிடையாது, அவங்க தலைவர்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் யார் யாரோ லைக் மைண்டட் பீப்புள் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்களோ நீங்கள் அவங்கள லிங்க் பண்ணுங்கள், அவங்கள ஹெல்ப் பண்ண சொல்லுங்கன்னு இப்போ நம்ம அதை லிங்க் பண்ணி விட்டு இப்போ எல்லா கோயிலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இதை தொடர்ந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. அதாவது கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் மீனாட்சி அம்மன் கோவில்ல நடந்த ஒரு நிகழ்வு, அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி முத்துராமலிங்க தேவர் மற்றும் சி என் அண்ணாதுரை இருக்கட்டும், பி டி ஆர் ராஜன், இவங்க மூணு பேரையும் சம்மந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை பேசியிருந்தார்.
ம்.
அது வந்து ஃபேக்கான ஒரு விஷயம், உண்மை இது இல்லை அப்படின்ட்டு உண்மைக்கு புறம்பான விஷயத்த அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்லி தான் ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. இந்த கேஸை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ நீங்கள் இந்த ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு, கவர்னர் கொடுத்துட்டாரு.
ஆமா,
எதுக்குங்க கொடுக்கணும்? எதுக்கு கவர்னர் இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கணும்?
இப்ப கவர்னர் மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க.
இன்றைக்கே கவர்னர் மாளிகையே மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ இதுக்கும் அதுக்கும் இவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணணும், என்ன இவங்க என்ன நேரேட்டிவ்ல ஒர்க் பண்ணலாங்கிறது இவங்களுக்கே புரியல. ஏதாவது ஒன்று சொல்லணும், அதில் வந்து சுற்றி சுற்றி வரணும். நம்மளை பிஜேபியையும் தலைவர் அண்ணாமலை அவர்களையும் சுற்றி ஓட்டினா மட்டும்தான் இவங்களால இங்கே அரசியலே பண்ண முடியும், இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்காக இதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, கேஸ் போடுறதுக்கு கவர்னர் எதுக்குங்க கவர்னர் கொடுக்கணும்? ஏன் அந்த அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட்டோட கம்யூனிகேஷன்லேயும் அந்த வாக்கியங்கள் இருக்கும். அது வந்து ஸ்டாண்டர்ட் வாக்கியம் தமிழக அரசோட.
ஆமா, தமிழக அரசு.
அதை வச்சுட்டு கவர்னர் கொடுத்துட்டாரு, அதை கொடுத்தாரு. இப்போ பாருங்கள், அவங்களே மறுப்பு சொல்கிற அளவுக்கு அதை எவ்வளோ சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு இப்போ என்ன பேசுகிறது, என்ன கண்டென்ட்டு, என்ன நம்ம இப்போ பேச போகிறோம்? ஏன்னா இப்போ யாருமே இங்கே இல்லைங்க. தலைவர்கள்லாம் எல்லாம் அப்ராடில் இருக்காங்க. அவங்களோடது எல்லாம் வந்து ஊட்டி, கொடைக்கானல், இல்லை லண்டன், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சுற்றுலாவில் இருக்காங்க திமுகவோட தலைவர்கள் எல்லாம். ஏன்னா இங்கே பேசுகிறதுக்கு ஒன்றும் கண்டென்ட் கிடையாது. அப்போ ஏதாவது பழைய இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்க வேண்டியது, அதை சுற்றி சுற்றி எதையாவது ஒரு நாலு நேரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்குறாங்களே ஒழிய, அதாவது பாருங்களேன், மறுப்பு சொல்கிற அளவுக்கு இவங்க அதை ஓட்டியிருக்காங்கன்னா ரெண்டு நாளாக பார்த்துங்க. அது
அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அண்ணாமலை அவர்கள் சொன்னது, மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றது. ஏன்னா நிறைய ஆவணங்கள் அப்படி ஒரு விஷயமே இல்லை, ஹிஸ்டரி டசன்ட் சேஸ் that அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, தலைவர் கொடுத்த எல்லா சப்போர்ட்டிங் பேப்பர்லேயும் அதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் போடட்டுமேங்க அந்த கேஸை போட்டு, அதுக்கு நாங்கள் சப்போர்ட்டிங் பேப்பர் இல்லாமல் சொல்லலன்னு தானே சொல்லி, இன்ஃபேக்ட் நம்ம அந்த சப்போர்ட்டிங் பேப்பர் எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். அதனால் அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இல்லாமல், எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம எதுவுமே அங்கே பேசலை, தலைவர் பேசலை. அது எல்லாத்துக்கும் நம்மள்ட்ட இருக்குது. அவங்க கேஸ் போட்டால் அதெல்லாம் கரெக்டாக பார்ப்போம் நம்ம. அது பார்க்குறது
இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து இது கோர்ட்ல விசாரணைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ அதுக்கான தகவல் நம்ம கொடுப்போம் கண்டிப்பாக.
அதுக்குள்ள அதுக்குள்ள வந்து நிறைய பேர் அண்ணாமலை இதனால கைது செய்யப்படுவார், விசாரணை வலயத்தில் வைக்கப்படுவார் அப்படின்ற விஷயங்கள் சொல்றாங்க.
ம். அதாங்க, அவங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் சப்ஜெக்ட் கிடையாது. இப்போ நேரேட்டிவ் எதுவும் கிடையாது. ஸோ இதை வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அவரை கைது பண்ணுறதுக்கான பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, நாங்கள் போய் கைது பண்ண போகிறோம் அது இதுன்னு. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதுக்கு என்ன என்ன முகாந்திரமே ஒன்றுமே இல்லாததுக்கு நீங்கள் எவிடன்ஸோடு இருக்கிறதுக்கு நீங்கள் எப்படிங்க போய் பண்ண முடியும் அதை?
இயக்குனர் மற்றும் நடிகர் மிஷ்கின் அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட், ஒரு திரைப்படத்துல பேசும்போது, நீங்க வந்து திரைப்படம் பார்க்க போங்க, தியேட்டருக்கு போங்க, கோவிலுக்கு போகாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்து வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிச்சு. எப்படி நீங்க கோவிலை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு. இன்னைக்கு அவர் பேசும்போது இன்னொரு திரைப்பட விழால பேசும்போது அவர் சொன்னார், நான் கோவில் அப்படின்னு மென்ஷன் பண்ணது கிறிஸ்டியானிட்டி, முஸ்லீம், ஹிந்துத்துவா மூணையும் சேர்த்து தான் நான் சொன்னேன். அது ஏன் கோவில்னா நீங்க ஹிந்துஸை மட்டும் எடுத்தீங்க, நான் அப்படி சொல்லலை. ஸோ அதை வந்து நீங்க ஒரு வேற ஒரு இதுல பாத்துட்டீங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இவர் வந்து இப்போ திருப்பி இதை சரி பண்ணுற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறது பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. முன்னால் யார் வேணால் என்னத்தை வேணால் பேசுவாங்க, ஆன்மீகத்தை பற்றி எப்படி வேணால் பேசுவாங்க, ஒரு கம்யூனிட்டியை பற்றி எப்படி வேணால் பேசுவாங்க. அதுக்காக எந்த ஒரு விளக்கமும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு பயமும் இருக்காது. இன்றைக்கி வந்து நீங்கள் எது பேசினாலும் அதை அப்போஸ் பண்ணுறதுக்கோ அதுக்கு நீங்கள் மறு அவங்கள வந்து கொஷின் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்டி இருக்குது. இன்றைக்கி திராவிட கட்சிகள் இது எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு விட்டுருவாங்க. ஆனால் இப்போ நம்ம கேட்குறோன்னொன்னே இதுக்கு இவ்வளோ ஒரு எதிர்ப்பு வர்றதுக்கு இன்றைக்கி மக்களே முன் வந்து எதிர்ப்பு சொல்கிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் முக்கியமான காரணம். பேக் ஆஃப் the mind ஒரு கட்சி நம்மளை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்குது, நம்ம இதை பற்றி பேசலாங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸை சனாதனமாக இருக்கட்டும் ஆன்மீகமாக இருக்கட்டும் இதை கொடுத்தது யாருங்க? பாரதிய ஜனதா கட்சி தானே.
ம்.
இன்னைக்கு அதனால தான் சொல்கிறாரு, நான் வந்து கோவில்னு சொன்னது வந்து எல்லாமே சேர்ந்தது தான் அப்படின்னு. நீ ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இன்னைக்கு இனிமேலாம் நீங்கள் வாயை விட மாட்டீங்கல்ல, தப்பு தப்பாக எல்லா இடத்துலையும் பேச மாட்டீங்கல்ல, பேசல இப்போ ஒரு கான்ஷியஸாக பேசுவீங்கல்ல. இது பிஜேபியோட வளர்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் மாற்றி சொல்கிறாரு வைக்கலான்னு இருந்தால் கூட பார்ட்டியோட வளர்ச்சி
மோடி அவர்கள் வந்து வட இந்தியால வந்து பிரச்சாரம் பண்ணும்போது ஆஹ் காங்கிரஸ் வச்சிருந்த ஒரு ப்ரொபகாண்டாவை பத்தி சொல்றாரு. அதாவது காங்கிரஸ் வந்து இங்க ஹிந்துக்களை வந்து இரண்டாம் த இரண்டாம் கட்ட குடிமக்களா தான் பார்த்துட்டு இருந்தாங்க, இஸ்லாமிற்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அது நம்ம முன்னாடியே பார்த்தோம், ப்ராப்பர்ட்டி விஷயத்துல அவர் சொன்னதா இருக்கட்டும், ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இந்தியாவில் இருக்க மொத்த ப்ராப்பர்ட்டியும் இஸ்லாமியர்களுக்கு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எலெக்ஷன் டைம்ல ஒரு பிஎம் பேசும்போது அது மக்கள் இடையில வந்து ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
அப்படிங்கிறது இப்போ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தி கூட்டணி சொல்கிறது பிரிவினைவாதம் அது இதுன்னு. ஏங்க இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை தானேங்க நம்ம பேச முடியும். இன்னைக்கு நடக்கிறது அதுதானே. ஒருத்தர் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை பற்றி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து சொல்லையில் ஒரு மெஜாரிட்டிக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணலைங்கிறத எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டு தான் இந்தி கூட்டணியோட பாலிடிக்ஸ் பேக்ரவுண்டுன்னே வச்சா கூட அப்போ நீங்கள் இதுக்கு நீங்கள் சொல்லாமல் எப்படி இருப்பீங்க? நீங்கள் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் இந்துக்களுக்கு சாதகமாக இருக்கோங்கிறத வந்து அது மட்டும் இல்லை, நம்ம வந்து எதுவுமே அகெயின்ஸ்டாக பண்ணல, மைனாரிட்டிக்கு அகெயின்ஸ்டாக எதுவுமே பண்ணல. இருந்தாலும் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் நம்ம பண்ணுறது கிடையாது. எல்லாருமே ஒன்றா ட்ரீட் பண்ணி எல்லாத்துக்குமே ஒன்றா யார் யாருக்கு என்னென்ன வெயிட்டேஜ் கொடுக்கணுமோ அதை வெயிட்டேஜ் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட இவங்க வந்து இதை எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசலாம், ஏன் பேசக்கூடாது, ஏன் பேசக்கூடாது?
பேசினா என்ன தப்புன்னு கேட்குறேன்.
இல்ல, பிரைம் மினிஸ்டர் வந்து உங்களை இந்த கண்ணில் பாக்குறாங்க, உங்களை இந்த கண்ணில் பாக்குறாங்க, உங்களை விட இவங்க தான் பெருசுன்ற மாதிரி.
ஏன் அதை இவங்க இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறாங்க. பட் அவங்க பேசுகிறதெல்லாம் கரெக்டு தான், பேசலாம், பேசக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. இவங்க இந்த மாதிரி ஒன்று ஒரு இமேஜினேஷன், ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க மக்கள் மத்தியில். உங்களை பேசிட்டாங்க, அவங்கள பேசிட்டாங்க, இவங்க ஒன் சைடடாக இருக்காங்க அப்படிங்கிற கம்யூனிகேஷனை எடுத்துகிட்டு வர பார்க்குறாங்களே ஒழிய, நாங்கள் எல்லாருக்கும் புரியுங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக இருக்க யார் என்ன பண்ணுறான்னு தெரியுது இல்லை.
ரேவந்த் ரெட்டி அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாங்க. பாஜக வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு சீட்ஸ் ப்ரொபகண்டாவை ஏன் இங்க வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருக்காங்க? அவங்க ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்றதுக்கான காரணம் இந்தியன் கான்ஸ்டிடியூன்ஸை வந்து அவங்க மாத்த பாக்குறாங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூன்சியை மாத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மோடி அவர்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பாஜக சொல்லுது. ஏன்னா அப்பதான் டூ தேர்ட் ஆஃப் the அதாவது மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்கும்.
மெஜாரிட்டி கிடைக்கும்.
ஸோ அதுக்காக இந்தியன் கான்ஸ்டிடியூன்சியை மாத்துறதுக்கு தான் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரொபகண்டா வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
எனிவே நாங்கள் வரப்போகிறோங்க. யாருமே வந்து பிஜேபி வருமா வரலையான்னு எந்த ஒரு டிபேட்டும் இல்லை, எந்த ஒரு சர்வேயும் அதை பற்றி சொல்ல. மக்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறது முந்நூற்றி ஐம்பதா முந்நூற்றி எழுபதா நானூறாங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களே ஒழிய, இதில் எங்களோட ஆஸ்பிரேஷனுங்க நாங்கள் நானூறு வருவோங்கிற கான்ஃபிடென்ஸ் எங்களுக்கு இருக்குங்க. அது வந்து கான்ஃபிடென்ஸை தான் காட்டுதே ஒழிய கான்ஸ்டியூஷனை நாங்கள் மாற்ற போகிறோங்கிறத இவங்க தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. It is our confidence. நாங்கள் நானூறு கண்டிப்பாக வருவோங்கிற நம்பிக்கையில் வேலை பார்க்குறோம். வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரியான எஃபர்ட் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இவங்களை பொறுத்தவரையும் இது வந்தால் அதை பண்ணிடுவாங்க. சரி, எதையாவது ஒன்று சொல்லி அந்த மைனாரிட்டி மக்களை கன்ஃபியூஸ் பண்ணும். கான்ஸ்டியூஷனே மாற்றிட்டாங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்காது, இது கிடைக்காது, அதனால நீங்கள் இப்போ ஓட்டு போட வேணும். ஏன்னா இன்னும் இன்னும் ரெண்டு மூணு இன்னும் மூணு இருக்குல்ல, அடுத்து மூணு லெவல் ஆஃப் எலெக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதில் இருக்கிறத எதையாவது ஒன்று மாற்ற முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. போக போக பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநாடாக இருக்கட்டும், கூட்டமாக இருக்கட்டும், அதோட எழுச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நினைக்கிற ஆஸ்பிரேஷனல் நம்பர் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவோம்னு எனக்கு தோணும்.
திமுக வந்து ஹிந்து எதிர்ப்பை வந்து ப முதல்ல இருந்தே நம்ம பார்க்குறோம், காட்டிட்டு வராங்க. ஸோ பாஜகவினர் சொன்ன ஒரு விஷயம் வந்து மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. மக்களுக்கு இப்போ வந்து தெளிவாயிடுச்சு. சோசியல் மீடியா இருக்கட்டும், இவ்வளோ வருஷம் அவங்க பண்ணதை மக்கள் புரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால இந்த வரப்போற தேர்தலில் அதோட பிரதிபலிப்பை நீங்க பார்ப்பீங்க. மக்கள் வந்து பாஜகவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இல்லைன்னா திமுகவை எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்றது தெரியும். ஆனா இன்னைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜிக் அனலிஸ்ட் பண்றவங்க வந்து thirty three, thirty four, thirty five வந்து திமுகவுக்கு நிச்சயமாக இங்க கிடைக்கும் தானே சொல்றாங்க. ஸோ மக்களுக்கு வந்து இன்னும் இந்த விஷயம் பெருசாக மக்கள் அதை எடுத்துக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அதாவது மக்கள்னு சொன்னீங்கன்னாவே அது ஓட்டு தானே, சீட்டு கிடையாதுல்ல.
ஓட்டு தான்
சீட்டுன்னா வேற சப்ஜெக்டு. இப்போ சீட்டு தான் நாற்பது சீட்டு முப்பத்தொம்போது சீட்டுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஓட் பர்சன்டேஜை பாருங்கள். மக்களுக்கு இது புரிஞ்சிருக்கா புரியலையா? முன்னால் நாங்கள் வாங்கின பர்சன்டேஜுக்கு இப்போ இருக்க பர்சன்டேஜுக்கும் பாருங்கள். முன்னால் ரெண்டு பர்சன்டேஜுக்கு புரிஞ்சதுன்னு இருக்கும், முன்னால் அஞ்சு பர்சன்டேஜுக்கு புரிஞ்சதுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள் எத்தனை பர்சன்டேஜ் நாங்கள் ஓட்டு வாங்குறோன்னு. மினிமம் வந்து இருபது பர்சன்டேஜ் நாங்கள் வாங்குவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அது வந்து அந்த திமுகவுடைய அந்த ஹிந்து வெறுப்பா மட்டுமே இருக்காது இல்லையா? ஏன்னா மக்களுக்கு இந்த ஆட்சி வந்து நல்லதா இல்லைன்னா மக்கள் அதனாலேயும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க.
இல்லை, காம்பினேஷன் ஆஃப் எவ்ரி திங்கு. மக்களுக்கு வந்து மோடிஜி அவர்களோட திட்டங்கள் பிடிச்சிருக்கலாம், இவங்களோட ஸ்கேம் அடுத்தடுத்து வர்றது, இவங்களோட எப்படி இவங்களோட ஆட்சி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதோட அவலங்கள். ரெண்டாவது சனாதனம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் சைடடாகவே இருக்குது. இந்துக்களுக்கு விரோதமாக இவங்க பண்ணுற ஆக்டிவிட்டி எல்லாமே மக்களுக்கு முன்னால் அது சரியாக போய் சேரலைங்க. மக்கள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு இது யாருக்கும் தெரியாது.
ம்.
இப்போ எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது இல்லை. ஸோ இது combination of everything. But பார்த்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போது வந்து மக்களுக்கு சேர்ந்துருக்கா சேரலையா நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
சேர்ந்துருக்கா சேரலையா?
எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது பார்க்கலாம்.
ஆ, அதனால் பர்சன்டேஜ் ஜாஸ்தியானா சேர்றதுக்கான தானே நீங்கள் சொல்லுவீங்க.
ம்.
சீட்டுங்கிறது வேற, ஓட்ஸ் வேற இல்லை.
அதே மாதிரி வள்ளலாருடைய சர்வதேச மையம் வந்து அமைக்க போறாங்க.
ம் ம் ம்
ஆல்ரெடி அது இருக்கிற அதே இடத்துல தான். அதுக்கு வந்து அந்த கிராமப்புற மக்களா இருக்கட்டும், அதே மாதிரி கட்சிகளும் வந்து அது ஒரு விஷயத்த வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்க மேனிஃபெஸ்டோலே சொன்னோம், வள்ளலாருக்கு வந்து ஒரு பெருமை மிக்க ஒரு விஷயத்த வந்து நாங்க பண்ணணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அறநிலைத்துறை மூலமாக. ஆனா எதனால நீங்க இதை எதிர்க்கிறீங்க, நாங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவா இருக்கட்டும், சில பிற கட்சிகள் வந்து வேணும்ன்ட்டே எதிர்க்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது சர்வதேச வள்ளலார் மையம்னு ஒன்று ஆரம்பிக்கிறேன்னாங்க.
மையம்.
நல்ல விஷயந்தான். அதை யாரும் எதிர்க்கலை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த மையம் கட்டுறதை யாரும் எதிர்க்கலை, எந்த இடத்துல கட்டுறாங்கிறத தான் எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
ஸோ வள்ளலாரோட அந்த சபைக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெருவெளின்னு பேர்.
சத்தியஞான சபை. ம்.
அது வந்து அது வழிபடுறதுக்கான இடம். ஒரு கோவிலுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பெருவெளிக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு அங்கே. ஸோ இந்த சன்மார்க்க சங்கத்தை ஃபாலோ பண்ணுற சன்மார்க்கிகள் எல்லாருமே அதில் ரொம்ப வெரி பர்டிகுலராக இருப்பாங்க. அந்த ஃபெஸ்டிவல் நடக்கிறது ஃபுல்லாக அந்த இடத்துல தான் நடக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த அந்த அது அந்த இடத்துக்கு பேரே பெருவெளின்னு பேர். வெளினாவே ஓப்பன் ஸ்பேஸ்.
ஆ.
அது ஓப்பன் ஸ்பேஸாக தான் அது இருக்கணுங்கிறது தான் எல்லாரோட விருப்பமும்.
ம்.
ஸோ அந்த சுற்றி இருக்க ஊர் மக்களும் அதை தான் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே ஒரு எழுதி எல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்க, எங்களுக்கு இது தேவையில்லை, இந்த இடத்துல தேவையில்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் வேறு இடத்துல கட்டினீங்கன்னா அவங்க அதுக்கு எதிர்ப்பு யாரும் சொல்லலை. இந்த இடத்துல கட்டாதீங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இடம் வந்து ஒரு நூற்றி அஞ்சு ஏக்கர் எண்பது காணியும் ஏதோ சொல்கிறாங்க. அது நூற்றம்பது வருஷம் பழமையானது. நீங்கள் நூற்றம்பது வருஷம் பழமையான ஒரு இடத்தையோ காலி இடமா இருந்தாலும் நீங்கள் அங்கே ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்கன்னா ஏஎஸ்ஐயோட உங்களுக்கு ஒரு என்ஓசி இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் எதுவுமே வாங்காமல் ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோயிலை அந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணுறது ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இன்றைக்கி இருக்குது. அவங்க உடனே எய்தாப்பில் இருக்க இடத்த வந்து ஒரு மையம் கட்டணும்னு சொல்லி ஒரு குழி நோண்டுறாங்க. குழி நோண்டையில் கீழேருந்து ஏதோ ஏதன் பார்ட்ஸு அது இது பழங்கால பொருட்கள்லாம் கிடைக்குது.
ம்.
அப்படியே அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு நடுவில் இந்த பேரலாக இந்த ஊர் மக்களும் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓவரால் விஷயம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு என்னென்னா, அதுக்கு போட்ட பட்ஜெட்னு நூறு கோடி ரூபா போட்டதை வந்து பணத்தை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அந்த நூற்றி அஞ்சு ஏக்கரில் இப்போ ஆல்ரெடி என்க்ரோச்மெண்ட்டில் முப்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குது. அந்த முப்பத்தஞ்சு ஏக்கர் என்க்ரோச்மெண்ட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை போட்டிங்கன்னா மிச்சம் இருக்க எல்லா இடத்தையும் என்க்ரோச் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு உறுத்துறதே அந்த இடம் தான். அந்த இடத்த எப்படியாவது கபலீகரம் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை போடணும். பணத்துக்கு பணமும் ஆச்சு, ஸ்கீமுக்கு ஸ்கீமும் ஆச்சு. அந்த இடத்த எடுக்கையில் அப்ஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்?
இந்த மாதிரி வள்ளலார் ஆய்வு மையம் அது இதுன்னு எதையாவது ஒரு ஃபண்டாக ஒன்று கிரியேட் பண்ணி அதை அந்த இடத்துல போடணும். போட்டிங்கன்னா அந்த சன்மார்க்கிகள்லாம் அதுக்கு ஒத்து வரும். ஏன்னா அவங்களுமே இது வேணாங்கிறாங்க, அந்த பெருவெளியை காப்பாற்றணுங்கிறாங்க.
ம்.
இது இப்போ நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் ஆன்மீக பிரிவு சார்ந்த ஒரு நம்மளோட ஒரு செயலாளர் ஒரு கேஸை போட்டு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கேஸ் நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஏஎஸ்ஐயும் டவுன் பிளானிங்கும் அப்ரூவல் வாங்க ஒன்று, ரெண்டாவது அந்த அங்கே இருக்க அந்த ஒரு இடத்த இருக்க என்க்ரோச்மெண்ட்டை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள். இது ரெண்டையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த இடத்துல கட்டலாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ கட்டுறதுக்கு இந்த இடத்துல அப்ஜெக்ட் பண்ணால் கூட இந்த அப்ரூவல்லாம் இவங்க வந்து தான் இதை கட்டணும் ஒன்று. ரெண்டாவது பக்கத்துலேயே வந்து கவர்மெண்ட்டோட புறம்போக்கு நிலம் இருக்குது, நீங்கள் ஏன் அங்கே கட்டக்கூடாது, ஏன் இந்த இடம் உங்களுக்கு பற்றி? இது மெயினான இடம், கோயிலுக்கு நேர் எய்தாப்புல இருக்குது.
ம்.
கோயிலுக்கு பக்கத்துலேயே அட்ஜசன்ட் டு the temple வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்டோட புறம்போக்கு இருக்குது. நீங்கள் அது பல ஏக்கர் இருக்குது, நீங்கள் அதில் போய் கட்டலாம்ல, ஏன் அதை கட்டக்கூடாது?
ம்.
இது கமர்ஷியல் வேல்யூ ஜாஸ்தி இருக்க இடம். உடனே இந்த இடத்துல இருக்க மற்ற எழுபது ஏக்கரையும் எடுக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, இன்றைக்கி அந்த மையம் கட்டுறாங்க, உடனே பக்கத்தில் ஒருத்தன் வந்து எடுப்பான். இப்போவே அங்கே இருக்க எல்லா அந்த என்க்ரோச் பண்ண ஆள் அந்த இது பட்டாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு மாற்று மதத்தினரோட பட்டாலாம் உள்ளே இருக்குது. எப்படி சன்மார்க்க சங்கத்தில் அவங்களோட பட்டா வரும்?
ம்.
நீங்கள் எப்படி வந்து டாக்ஸ் பேயர் மணியை வச்சு நீங்கள் அதை கட்டுவீங்க? அந்த இடத்துல ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அது ஹெச்ஆர்என்சி பணத்துலேருந்து தானே எடுக்கணும்.
ஆ.
எப்படி கவர்மெண்ட் பட்ஜெட்லேருந்து அதுக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்க?
இல்ல, அன்னைக்கு வந்து அந்த பார்வதிபுர மக்கள் வந்து சேர்ந்து தான் அந்த ஒரு சத்தியஞான சபைக்கு வந்து தங்களோட இடத்த வந்து கொடுத்தாங்க சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க.
அது பழைய கதை, நீங்கள் சொல்கிறது ரொம்ப ஓல்டு.
ஆமா. ஆமா ஆமா. அப்போ ஒருவேளை அந்த மதத்தினர் இருந்திருக்கலாம், இல்லாட்டி பிறகு ஒரு மதமாற்றம் செஞ்ச செய்யப்பட்டிருக்கலாம்.
இல்லை, இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த பட்டா, இந்த என்க்ரோச் பண்ண நூ முப்பத்தஞ்சு ஏக்கரில் இருக்கவங்களோட பட்டா.
ம். ஆ.
ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் அந்த இடத்த எடுக்கணுங்க. இவங்களுக்கு எங்கே காலி இடம் இருந்தாலும் இவங்க கண்ணை உறுத்துங்க. நாலு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை போடலாம். அப்புறம் அங்கே வந்து இப்போ இன்றைக்கி இந்த இது வரும் ஒரு, அப்புறம் அடுத்து ஷாப்பிங் மால் கட்டுறேம்பாங்க, பின்னால் சினிமா தேட்டர் கட்டுவோம், அதை கட்டுவோம், அதை கட்டுவோம், நாலு ஹோட்டல் கட்டுவோம். ஏன்னா சன்மார்க்க சங்கத்தில் எல்லாரும் வராங்க, அவங்களாம் தங்குறதுக்கு இடம் வேணுமாங்க. டோட்டலாக அந்த இடத்த எடுக்கணும். இடத்த எடுக்கிறதுக்கான வேலை தானே இது ஒழிய, இவங்க வந்து வள்ளலாருக்காக நாங்கள் இதை கட்டுறோம் அதை கட்டுறோங்கிறது அதெல்லாம் சும்மா ஒரு ஃப்ரண்ட்டில் பண்ணுற உருட்டு, அவ்வளோதான். ஆக்சுவலாக இவங்க வேலையே வந்து பணத்தையும் இடத்தையும் எடுக்கிறது தான்.
இப்ப அறநிலைத்துறை வந்து கோவிலை வந்து மேம்படுத்துறதோ இல்ல வந்து இந்த மாதிரி கலச பூஜைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது பாஜகவினர் எப்பவுமே வந்து அவங்க வந்து சும்மா இதுக்காக பண்றாங்க, பேர் வாங்கணும்னு பண்றாங்க, இதை பண்ணணும்னு பண்ணல, இது வந்து யாரா இருந்தாலும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அதுவே அவங்க பண்ணாம இருக்கும்போது எதுவுமே அறநிலைத்துறை பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அறநிலைத்துறை பண்ணாலும் அது தப்பு, இல்ல பண்ணலாலும் அது கரெக்ட் இதுன்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாதுங்க. அறநிலையத்துறை ஒன்றுமே பண்ணல இன்றைக்கும், அதான் நாங்கள் சொல்கிறோம்.
அவங்க பண்ணாங்கன்னு கிளைம் பண்ணுறதே தப்புன்னு சொல்கிறோம். நாங்கள் பண்ணாங்கிறது ஏன் பண்ணாங்கன்னு நாங்கள் கேட்கல. அறநிலையத்துறை ஒன்றுமே பண்ணல ஒன்று. ரெண்டாவது அவங்க பண்ணேன்னு சொல்கிறதும் வந்து அது பொய்ன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அதெல்லாம் பண்ணது வேற யாரோ பண்ணதை இவங்க நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு சொல்கிறாங்க. இதுதான் கோயில் கும்பாபிஷேகத்தில் நடந்தது.
இந்த சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு, இவ்வளோ நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது, நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் இது பண்ணி எடுத்திருக்கோம்.
நாங்கள் அதானேங்க திருப்பி திருப்பி கேட்குறோம், ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் எத்தனை நிலங்கள் ஆக்கிரமிச்சிருந்தது, எவ்வளவு எடுத்தீங்க, இன்னும் எவ்வளவு இருக்குது? ஏன் இப்போ நேற்று ஒரு கேஸ் நம்மக்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல ஆக்கிரமிப்பு இருந்திருக்கு. அந்த ஆக்கிரமிப்பில் இருக்க எல்லா ஆளுங்களையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. திமுக காரர் மட்டும் அந்த கோயிலில் இருக்கார் இன்னும் ஆக்கிரமிப்பில்.
ம்.
அவர் என்ன எடுக்கலைன்னு சொல்லி நம்மள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க நேற்று. ஸோ எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிப்பை ரிமூவ் பண்ணால் கூட இவங்க ஒன் சைடடாக தான் ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன்.
ம்.
ஆக்கிரமிச்சிருக்க அத்தனை பேரையும் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதில்ல. அதில் இவங்க கட்சி ஆட்கள் இருந்தால் அவங்க அப்படியே இருப்பாங்க. திமுக ஆட்களை விட்டுட்டு மற்ற ஆட்களை மட்டும்தான் ரிமூவ் பண்ணுறாங்க.
ம்.
இல்லை ஆக்கிரமிப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்த எடுத்தாலும் அதை திருப்பி லீஸு கொடுக்கறது திமுக காரருக்கு தான் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இதுதான் இவங்க பண்ணுறாங்களே ஒழிய இவங்களுக்கு ஏன் எனார்மஸ் வெல்த்துங்க ஹெச்ஆர்என்சியில் கோயில்கள் சம்மந்தப்பட்ட சொத்து, அதை எப்படி கபலீகரம் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது, இதுதான் அவங்களோட ஒரே நோக்கம்.
அது மாதிரி அந்த நீங்க சொன்ன கலச பூஜைகள் அதுவும் சொல்றாங்க, பல வருஷமா நடக்காததை வந்து அதிமுக ஆட்சியில இருந்தாங்க, அவங்க பண்ணல, நாங்க வந்தப்பதான் நாங்க பண்ணோம் அப்படின்னு அதையும் அவர் முன்னிறுத்துறாரு.
இதை தாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன, அவங்க எந்த கோயிலுக்கும் கும்பாபிஷேகம்லாம் பண்ணல. நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணணும்னா நீங்கள் ஹெச்ஆர்என்சியில் போய் பர்மிஷன் வாங்கணும், என்ஓசி வாங்கணும்.
ம்.
இப்போ ஹெச்ஆர்என்சி கொடுக்குற என்ஓசி ஃபுல்லாக ஹெச்ஆர்என்சி பண்ண கும்பாபிஷேகமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே தப்புன்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அவங்க கும்பாபிஷேகம் பண்ண தப்புன்னு சொல்ல, வாங்குற என்ஓசிலாம் நான் பண்ண கும்பாபிஷேகம் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம். அது அதிமுக காலத்துல குடுக்கல, நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க.
கிடையாது. அன்னைக்கும் இதே இருந்தது, அன்னைக்கும் இதே பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்க நாங்கள் அதோட ஜாஸ்தி பண்ணிட்டோம், அந்த கோயில் அன்னையிலேருந்து இல்லை. அதாவது நாங்கள் எங்கெல்லாம் பன்னெண்டு வருஷம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணலன்னா அதிமுக ஆட்சி எங்களுக்கு முன்னால் இருந்தது, அவங்க பண்ணியிருக்கணும்ல, ஏன் அவங்க பண்ணலன்னு கேட்குறாங்க. ஆக மொத்தம் இவங்க வந்து இவங்களும் எதுவுமே பண்ணல. பண்ணுறதெல்லாம் வந்து ஸ்பான்சர்ஷிப்பை வாங்குறாங்க, பக்தர்கள் பண்ணுறாங்க, இவங்கள்ட்ட என்ஓசி வாங்குறாங்க. ஹெச்ஆர்என்சியில் என்ஓசி வாங்காமல் நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த கோயில்லாம் எங்களை நாங்கள் பண்ண கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you so மச்ங்க, ரொம்ப நன்றி.